கடகராசி அன்பர்களுக்கு மார்ச் மாதத்தில் தரக்கூடிய அற்புத மேன்மைகளும் கிரகங்களுடைய பெயர்ச்சிகளும் எப்பேற்பட்ட அமைவுகளை கொடுக்குன்றத இந்த காணொலியில தெளிவா விவரமா நம்ம பார்க்கலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷனை கொடுத்துக்கங்க. அப்பதான் அடுத்தடுத்த காணொலிகள் உங்களுக்கு உடனடியாக வந்து அடையும். ஆக உங்களுடைய ராசிக்கு லாபஸ்தானத்திலே வருடக்கோள் ஆகப்பட்ட குரு பகவான் இந்த மாதம் தொடங்கும் பொழுது அங்கே தான் இருப்பாரு. அடுத்தது உங்களுக்கு ஏழாம் பாவம், அந்த ஏழாம் பாவம் எட்டாம் பாவத்தில் ஏழாம் பாவாதிபதி எட்டாம் பாவத்துல அஷ்டம சனி, சனி பகவான் அந்த இடத்துல இருந்து போகக்கூடிய நேரத்தில் ஒரு நல்ல மேன்மைகளை உண்டாக்கி கொடுத்துட்டு போகக்கூடிய நிலையில அவர் இருக்காரு. அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா இத்தனை நாளா நீங்க பட்ட அந்த அஷ்டம சனி பிளஸ் கண்டக சனி கடந்த 5 வருஷத்துல இனம் புரியாத மன உளைச்சல்களும் வரவு செலவு ரீதியில உங்களை மாதிரி பர்ஃபெக்டா இருந்தவங்களும் இல்லை, உங்களை மாதிரியான நெருக்கடிகளுக்கு ஆளானவங்களும் இல்லை, இதை விட்டு மீண்டு வெளியில வர முடியுமான்ற அளவுக்கு மன உளைச்சலுக்கு ஆளாகி இருந்த உங்களுக்கு இப்ப அந்த சனி போகிற நேரத்துல ஒரு நல்ல மேன்மைகளை அளிக்கிற ஒரு தருவாயில் இருக்காரு. அது மட்டும் இல்லாம அதே வீட்டில தான் சூரிய பகவான் இருப்பாரு. முதல் 15 நாட்கள் அங்க இருப்பாரு. 15ஆம் தேதிக்கு பெயர்ச்சியாகி மீனத்திற்கு போயிடுவாரு. இதுல செவ்வாய் பகவான் உங்களுக்கு 12ஆம் பாவத்துல இருப்பார். அப்போ உங்களுடைய சுக்கிரன் எங்க இருக்காருன்னு பாத்தீங்கன்னா மூன்றாம் பாவாதிபதி, அதாவது உங்களுடைய ராசியினுடைய மூன்றாம் பாவாதிபதி புதனும் 11 லாபஸ்தானாதிபதியும் புதனும் 12ஆம் லாபஸ்தானாதிபதியும் புதனும் உங்களுக்கு மீனத்தில இருக்கக்கூடிய அமைவா இருக்கும். அடுத்து சுக்கிரன் மீனத்திலேயே உச்சம் பெறுவார். குருவும் சுக்கிரனும் பரிமாற்ற யோகத்தில் இருப்பாங்க. எனக்கு தெரிஞ்சு இந்த ஏப்ரல் இருந்து இந்த சுக்கிரன் ஏப்ரலுக்கு முன்னாடி இருந்து அங்க இருக்கிறாரு. அதுவே உங்களுக்கு ஒரு ஹைலைட். சுக்கிரன் எப்பவுமே செல்வாக்கையும் பிளஸ் உங்களை ஜொலிக்க வைக்கக்கூடிய இடத்துல அவர் எப்பவுமே இருப்பார். உங்களை ஃபோக்கஸ் பண்ணி காட்டக்கூடிய இடம் அந்த சுக்கிரனுடைய ஆதிக்கம் தான். பட் அவர் எங்க இருக்கார் அப்படின்னு பார்த்தா பாக்கிய சம்பந்தப்பட்ட இடத்துல குரு வீட்டில் சுக்கிரனும் சுக்கிரன் வீட்டில் குருவும் பரிமாற்ற யோகத்தில் இருக்கிறதுனால அது இந்த மார்ச் மாதம் முழுவதும் இருக்கு. ஆல்ரெடி ஒரு மாதம் உங்களுக்கு இருந்திருக்கார். அப்போ இவர் என்ன பண்ணுவாருன்னா ரொம்ப நாள் ஆசைகள், ரொம்ப நாள் கனவுகள் நிறைவேறக்கூடிய ஒரு வாய்ப்புகளை உருவாக்கக்கூடிய அமைவு இந்த இடத்துல இருக்கும். ரொம்ப நாளா நான் ஒரு வீடு வாங்கணுன்ற கான்செப்ட்ல இருக்கிறேன்னு நினைச்சவங்களுக்கு இது ஒரு நல்ல வாய்ப்பா அமையக்கூடிய நிலைகள் உண்டாயிடும். அதே நேரத்துல தொழில் சார்ந்த துறையில ஒரு நல்ல இலக்க, நல்ல ஒரு வளர்ச்சி பாதையில அடியெடுத்து வச்சு அந்த தொழிலை நல்ல ஹை குரோத் கொண்டு போகணும்னு நினைக்கிறவங்களுக்கு இது ஒரு நல்ல வாய்ப்பு. ஏன்னா சுக்கிரன் போக்கஸ் பண்ணி காட்டுறதுலையும் சரி, பிரகாசமா நீங்க நிற்கக்கூடிய அளவுக்கு உங்களை சுத்தி ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் உண்டாக்கக்கூடிய நிலையும் சரி சுக்கிரனால் அது முடியும். சினிஃபீல்ட் துறையில இருக்கிறவங்களுக்கு நிறைய பேருக்கு எதிர்பாராத வித ஜாக்பாட் மாதிரி சில நல்ல விஷயங்கள் நடக்கும். இதுல குறிப்பா இந்த சுக்கிரன் எதற்கு காரத்துவத்தை கொண்டவர் பாத்தீங்கன்னா வாகனங்களுக்கு காரத்துவத்தை கொண்டவர். அந்த வாகனங்களுக்குடைய காரகர் அவர்தான். அந்த வாரம் ஒருத்தருடைய வாழ்க்கையில வண்டி வாங்கணும், கார் வாங்கணும்னா அவருடைய பலம் வேணும். இப்ப அவர் இருக்கிற இடம் கண்டிப்பா சொல்றேன், நீங்களே நினைக்கல, பட் நான் அந்த மாதிரி நான் செஞ்சுட்டேன், எனக்கு இந்த மாதிரி அமைச்சு வந்துருச்சுன்ற அளவுக்கு சில வாய்ப்புகள் உங்களுக்கு அமையும். அடுத்தது பாத்தீங்கன்னா இதே இடத்துல பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த 9ஆம் வீட்டுல ராகுவுடன் சுக்கிரன் இணைந்து இருக்கிறார். அப்ப ராகுவுடன் சுக்கிரன் இணைந்து அந்த வீட்டிற்கு அதிபதி குரு லாபஸ்தானத்துல இருக்கிறதுனால வேலை தொழில் சார்ந்த ரீதியில ஒரு நல்ல லாபத்தை உண்டாக்கக்கூடிய வாய்ப்புகள் இந்த மார்ச் மாதத்துல முழுக்க முழுக்க இருக்கு. அதுலயும் பாத்தீங்கன்னா உங்களுடைய 7ஆம் பாவாதிபதி 8இல் இருக்கிறாரு. விலகி போகக்கூடிய நேரம் தான் சனி, அஷ்டம சனி வந்து முடிகிற நேரத்துல தான் இருக்கு. இருந்தாலும் 7ன்றது மனைவி, மனைவி கிட்ட பேசும் பொழுதும் சரி, மனைவி உறவினர்கள் சார்ந்த விஷயங்களிலும் சரி ரொம்ப எச்சரிக்கையா இருக்கணும். அதே போல கடகராசி என்பவர்கள் பெண்களுக்கும் அதே போலதான் கணவன் சார்ந்த உறவு முறையும் சரி, கணவர்கிட்டையும் சரி, நீங்க சில விஷயங்களை நீங்க அட்வான்டேஜா பேசலாமே தவிர கோபத்துல ஒரு வார்த்தையை விட்டாலும் அது பெரிய லெவல்ல பிரச்சனை ஆயிடும். இந்த மாதிரியான பிரச்சனைகளை கொடுக்கறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இந்த இடத்துல இருக்கு. கொஞ்சம் எச்சரிக்கையா இருந்தீங்கன்னா அந்த பிரச்சனைகளை சரி செய்யலாம். அதே நேரத்துல உங்களுடைய கடகராசி அன்பர்களுடைய திறமையும் ஆற்றலும் மேன்மையும் முழு முயற்சியில ஈடுபட்டு சக்சஸ்ஃபுல் அளிக்கக்கூடிய இடத்துல இருந்தாலும் உங்களை சுத்தி இருக்கிறவங்க உங்களுடைய சொந்தம் பந்தம் உற்றார் உறவினர்கள் நட்பு ரீதியிலையும் சரி, கண்டிப்பா பழக்க வழக்க ரீதியிலையும் சரி, உங்களை டாமினேட் பண்ணி உங்களை டவுன் பண்ண தான் பார்ப்பாங்க. பேச்சுக்களால உங்களை காயப்படுத்தணும், உங்களை டைவர்ட் பண்ணணும், உங்களுடைய ஸ்பீடை குறைக்கணும், உங்க மேல இல்லாத பொல்லாத பழி போட்டு உங்களை ஏதாவது ஒரு இடத்துல டவுன் பிரேக் பண்ணக்கூடிய சில சூழ்ச்சிகளும் நடக்கும். எதையும் காதுல போட்டுக்காம உங்களுடைய இலக்கை நோக்கி நீங்க பயணம் பண்ணணும். இதான் சொல்லுவாங்க, கண்ணால் பார்ப்பதும் பொய் காதால் கேட்பதும் பொய், தீர விசாரிப்பதே மெய்ன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி எதையும் காலம் பதில் சொல்லும். நல்லது எது கெட்டது எதுன்றது உங்களை பத்தி 1000 பழிகள் மத்தவங்க சொன்னாலும் அந்த பழிக்கு எல்லாமே ஒரு நாள் ஆட்டோமேட்டிக்காவே தெளிவு கிடைக்கும். இப்ப அதற்காக நீங்க போய் நின்று பதில் சொல்றதோ நீங்க ஒரு முடிவு எடுக்கிறதோ வேண்டாம். அதே நேரத்துல சில முக்கியமான விஷயங்களில் இறங்கும் பொழுது சற்று யோசிச்சு சிந்திச்சு ஒருத்தர் வந்து இந்த மாதிரி செய்யலாம் பண்ணலாம், உங்களை சார்ந்தவங்க உங்களுக்கு வேண்டியவங்க இந்த மாதிரியான ஒரு நல்ல ஒரு ப்ராடக்ட் கிடைக்குது, இதை வச்சு நாம இந்த ப்ராஜெக்டை எடுத்து ஒரு நல்ல தொழிலா செய்யலாமே நினைச்சு சொல்லிட்டாலும் சடனா வாக்கு கொடுக்க வேண்டாம். கொஞ்சம் பொறுமையா நிதானமா பேசுங்க.
அதே போல நட்பு ரீதியில தேவையில்லாத விரிசல்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. அதுலயும் கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருங்க. ஆனால் உங்களுக்கு குரு பார்வை விழக்கூடிய இடம் மூன்றாம் பாவம். குரு பார்வை மீண்டும் விழக்கூடிய இடம் பாத்தீங்கன்னா உங்களுடைய அருமையான இடம் பஞ்சமஸ்தானம். அடுத்தது விழக்கூடிய இடம் ஏழாம் பாவம். அப்போ உங்களுடைய கிளைண்ட்டை திருப்திப்படுத்திடுவீங்க. உங்களுடைய பார்ட்னர்ஷிப் ரீதியில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை பேசி சரி செய்திருவீங்க. புது புது முயற்சிகளில் ஈடுபடுவீங்க. அது ஒரு நல்ல சக்சஸ்ஃபுல் அளிக்கக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கும். மேற்கொண்டு உங்களுடைய முயற்சிகள் மட்டுமல்ல, ஒரு நல்ல அதிர்ஷ்டத்திற்குரிய ஒரு காலம் தான் இது. இது வந்து 2025 கிரகங்களுடைய பெயர்ச்சிகள் வந்து ரொம்ப பாசிட்டிவா உங்களுக்கு எல்லா விதத்திலையும் இருக்கு. அதனுடைய தாக்கம் தான் இந்த மார்ச் மாதத்தில் இந்த கிரகங்களுடைய அமைப்புகள் ரொம்ப பாசிட்டிவா இருக்கு. அப்போ இந்த நேரத்துல எதுல ஒரு அடி எடுத்து வச்சாலும் அது ஒரு நல்ல பாசிட்டிவா உண்டாக்கிடும்ன்றதுதான் உண்மை. திருமண முயற்சிகள் கைகூடக்கூடிய ஒரு நல்ல நேரம். இந்த நேரத்துல நீங்க நல்லா மூவ் பண்ணலாம். கடகராசி அன்பர்களுக்கு ஒரு நல்ல ஒரு வாய்ப்பு இது. இந்த வாய்ப்பை சரியா பயன்படுத்தினால் ஒரு சக்சஸ்ஃபுல் அடையலாம். ஏன்னா ஏற்கனவே திருமண முயற்சிகள் எடுத்து திருமணத்திற்குரிய எல்லா விஷயங்களையும் அமைச்சு கடைசி நேரத்துல டவுன் ஆகி கட்டாகி இன்னைக்கு திருமணம் பிரேக் ஆகி நிற்கக்கூடிய நிலைமை, மீண்டும் நமக்கு ஒரு நல்ல வாய்ப்பு கிடைக்குமான்ற ஒரு மன வருத்தத்துல இருக்கக்கூடிய ஒரு சூழல் எல்லாத்தையும் கடந்து வந்திருப்பீங்க. கண்டிப்பா இதுல இருந்து மீண்டும் வெளியில வந்து இந்த நேரத்துல ஒரு நல்ல வாய்ப்புகள் அமைக்கக்கூடிய தருணமா இது இருக்கும். முயற்சி எடுங்க. அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா புத்திரபாகியம் இல்லாதவங்களுக்கு புத்திரபாகியம் கிடைக்கும். மேற்கொண்டு உங்களுடைய வாழ்க்கையில அஷ்டம சனி கண்டக சனினால சில நல்ல வாய்ப்புகளும், தொழில் வேலை மட்டும் அல்லாம குடுக்கல் வாங்கல் மட்டும் அல்லாம உங்களுடைய பேர் நம்பிக்கை நாணயம் மட்டும் அல்லாம உங்களுக்கு கிடைக்கிற பாக்கியங்கள் சில கிடைக்காம இருக்கு. அது புத்திர பாக்கியம். அதுல இன்க்ளூடிங்கா சொல்றேன். எத்தனையோ கோயிலுக்கு போனோம், எவ்வளவோ தெய்வத்தை வழிபட்டோம், உங்களுக்கு புத்திர பாக்கியம் கிடைக்கலன்னு நினைச்சவங்களுக்கும் சரி, பெற்ற குழந்தையினுடைய ஆரோக்கிய ரீதியில் இருக்கக்கூடிய பாதிப்பு சரி செய்ய முடியாம தவிக்கக்கூடிய பெற்றோர்களும் சரி, கண்டிப்பா சொல்றேன், இந்த காலகட்டங்களில் உங்களுக்கு பஞ்சம ஸ்தானாதிபதி என்னுடைய பார்வை குரு பார்வை இங்க விழும் பொழுதும் சரி, அந்த வீட்டிற்கு அதிபதியாகப்பட்டவர் செவ்வாய், அவர் இருக்கக்கூடிய இடமும் சரி ஒரு நல்ல மேன்மை அளிக்கக்கூடிய இடமா இருக்கு. அதனால கவலைகள் வேண்டாம். உங்களுக்கு பிள்ளைகள் ரீதியில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கக்கூடிய வழிகள் பிறக்கும். அவர்களது கல்வி ரீதியில் ஒரு நல்ல மேன்மையும் கிடைக்கும். பெற்ற பிள்ளைகளுக்கு பட்ட படிப்பு முடிச்சு இன்னைக்கு நல்ல ஒரு வேலை வாய்ப்பு அமையலையே நினைச்சவங்களுக்கு அந்த வேலை வாய்ப்புகள் கிடைக்கும். சுபகாரிய சுப விஷயங்களும் கைகூடி வரும். குடும்பத்துல நல்ல விஷயங்கள் உங்களுக்கு கைகூடி வரப்போகுது. அதுலயும் கடகராசி அன்பர்களுக்கு ஆரோக்கிய ரீதியில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீரப்போகுது. சிலருக்கு பேக் பெயின், அதே போல வந்து பாத்தீங்கன்னா இடுப்பு, சிலருக்கு முட்டி, அந்த குதிகால் வரைக்குமே பாதம் வரைக்குமே பாதிச்சிருக்கும். அந்த பாதிப்புகளிலிருந்து ரிலீஃப் ஆகிறதுக்கு ஒரு நல்ல வாய்ப்பு வழியும் கிடைச்சிடும்.
அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா கணவன் மனைவிக்குள் இருக்கக்கூடிய மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங், டைவர்ஸ் வரைக்கும் போகக்கூடிய நிலைமைகள் எல்லாம் உண்டாகி மீண்டும் ஒன்றிணைந்து வாழக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்க போகுது. கவலைகள் வேண்டாம். உங்களது வாழ்க்கை வந்து ஒரு நல்ல பிரகாசமான ஒரு இலக்கை நோக்கி பயணம் பண்ண போகுது. இத்தனை வருஷமா பட்ட கஷ்டத்துக்குண்டான பலன்கள் பிறக்க போகுது. குடும்பத்தில் ஒரு அமைதி, நிம்மதி, சந்தோஷம், ஏதோ ஒரு விதத்துல மன உளைச்சல், படுத்தா தூக்கம் இல்லை, பல யோசனைகள், பல சிந்தனைகள்ன்ற மாதிரியான அஷ்டமச்சனியினால பல்வேறு வித பாதிப்புகளை சந்திச்சிருப்பீங்க. உங்களுக்கு வேண்டியவங்களை நீங்க இழந்திருப்பீங்க. உடன் பிறப்புகளால மன உளைச்சலுக்கு ஆளாக இருந்திருப்பீங்க. இங்க எது செஞ்சாலும் உங்களை வந்து குற்றவாளி ஆக்கக்கூடிய ஒரு நிலையே உங்க கண்ணுக்கு தெரிஞ்சிருக்கும். இதுல இருந்து மீண்டு வெளியில வந்து இந்த 2025 வருடத்தில் மாபெரும் மாற்றங்களுக்குரிய ஒரு அருமையான அமைவுகளை உருவாக்க போறீங்க, உண்டாக்க போறீங்க. உங்க கைவிட்டு போன பணம் உங்க கைக்கு மீண்டும் வரும். நம்பி கொடுத்து வாங்காத கடனுக்கு வட்டியை கட்டக்கூடிய நிலைமை, வராத பணம் கூட வந்து சேரக்கூடிய சூழல் உருவாகும். அதற்குரிய முயற்சிகள் எடுத்தால் 100% நல்ல ஒரு மேன்மைகளை அளிக்கும். ஆக கடகராசி அன்பர்களின் வாழ்க்கை ஒரு நல்ல பிரகாசமான நிலையை உண்டாக்கும்.